ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا هو عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي وخلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن وإلا أنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த இந்த மன்றத்திற்காக எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு தாயின் மேன்மை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தை ஒரு சிறந்த படைப்பாக படைத்திருக்கின்றார். இந்த மனிதர்கள் இந்த இந்த சமுதாயத்தை படைத்த நோக்கம் தன்னை வணங்குவதற்காக மட்டும்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்தார். இந்த திருமறையில் கூறும்போது வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் என்னை வணங்குவதற்கு தவிர வேறு எதற்கும் நான் படைக்கவில்லை என்று அவன் கூறுகின்றான். அவன் மற்றொரு இடத்தில் கூறும்போது வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, முதல் முதலாக என்னை மட்டும் வணங்கு வணங்குங்கள் என்று அவன் சொல்கின்றான். வபில் வாலிதைனி இஹ்சானா, மேலும் உங்களுடைய பெற்றோர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று கூறுகின்றான். லியபுலுகுன்ன இந்தகல் கிபர வ அஹதுஹுமா அவ் கிலாஹுமா, அவர்களில் ஒருவரோ அல்லது இருவரோ நிச்சயமாக முதுமை அடைந்து விட்டால் ஃபலா தகுல்லஹுமா உஃபி, அவர்களை சீ என்று ஒரு வார்த்தை கூட சொல்லிவிடாதே என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைய காலத்தில் உள்ள மனிதன் ஒரு மனிதன் யாரிடத்தில் கோபப்பட்டோம் என்று சொன்னால், ஒரு மனிதன் யாரிடத்தில் இழிவாக திட்டுகிறார் என்று சொன்னால், ஒரு மனிதன் யாரிடத்தில் கேவலமான ஒரு வார்த்தை என்று சொல்கின்றான் என்று சொன்னால், அவன் தன்னுடைய தாயிடத்திலோ தன்னுடைய தந்தையிடத்தில் தான் சொல்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நம்முடைய தாய் நம்மளை பெற்றெடுக்கும் போது எவ்வளவு எவ்வளவு வேதனை அனுபவி எவ்வளவு வேதனை அனுபவிக்கிறது தெரியுமா? ஒரு மனிதன் கொடூரமாக இருந்தான் என்று சொன்னால், ஒரு மனிதன் துண்டு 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 துண்டாக வெட்டி அவனை கொண்டோம் என்று சொன்னால், அவனோட வலி என்று என்று சொன்னால் நாற்பத்தி அஞ்சு டால் இல்லைன்னா ஐம்பது டால் தான் அவனு இருக்குமா அவனோட வலி. ஆனால் நம்மளுடைய தாய் நம்மளை பெற்றெடுக்கும் போது எழுபது தான் வலியை சுமந்து நம்மளை பெற்றெடுக்கின்றார்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையவர்களே, நாம் சிறிய வயதில் இருக்கும்போது நாம் சிறிய வயதில் இருக்கும்போது தன்னுடைய தாயின் அடியில் இருக்கின்றோம். நாம் பெரிய ஒரு இளைஞனாக மாறிவிட்டு நமக்கு கல்யாணம் முடித்தது என்று சொன்னால் நாம் தன்னுடைய நம்முடைய மனைவியின் பக்கம் சென்று விட்டு நம்முடைய தாயை விரட்டி அடிக்கக்கூடியவர்களை, நம்முடைய தாயை அனாதரம் ஆசிரமத்தில் சேர்க்கக்கூடியவர்களாக, பெற்றோர் இல்லத்தில் சேர்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய கண்ணியத்திற்குரியவரே, அதுக்காக அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் மிகவும் ஒரு தொழுகையாய் நோம்பு ஜக்காத்தெல்லாம் கொடுப்பார். அவருடைய இறக்கும் தருவாயில் அவருடைய நாவில் வரையும் கல்வி வரவில்லையா. அப்போது அவருடைய மனைவி அல்காஹ் அவர்களுக்கு சொல்லி சொல்லிக் கொடுக்கின்றார் கலிமா, அவருடைய மனைவியால் சொல்லிக் கொடுக்க முடியவில்லை. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கின்றார்கள், என்னுடைய என்னுடைய கணவனுக்கு நாயில் கலிமா வரவில்லை என்று சொல்கிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று தோழரை அனுப்பி வைத்து சொல்கின்றார், நீ கலிமா சொல்லிவிடு என்று. அப்போது மூணு தோழரும் வந்து மனிதனுக்கு கலிமா சொல்லியிருக்கின்றார்கள். அந்த மூணு தோழர்களும் முடியவில்லை. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கின்றார்கள், ஏ அல்லாஹ்வுடைய தூதரே, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து பார்த்தேன், ஆனால் அவர் சொல்ல முடியல என்று. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லியிருக்கின்றார், அவரால் முடியவில்லை. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மூணு தோழர்களிடத்தில் கேட்கின்றார்கள், இவருக்கு யாராவது இருக்கின்றார்கள் என்று கேட்கின்றார். அப்போது அவர்கள் அப்போது மூணு தோழர்களும் சொல்கின்றார்கள், இவருக்கு ஒரு முதி முதுமையடைந்த ஒரு தாய் இருக்கின்றார் என்று சொல்கின்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாயை இங்கே அழைத்துக் கொண்டு வாருங்கள், அவருடைய தாயை அவருடைய தாயை இங்கே அழைத்துக் கொண்டு வாருங்கள், அவரால் வரவில்லை என்று சொன்னால் நான் அங்கே வரேன் என்று சொல்கின்றார். அப்போது அந்த தாய் அல்காஹ் ரலியல்லாஹு அவருடைய தாய் வருகின்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்தில் கேட்கின்றார்கள், உங்களுடைய பையன் எப்படிப்பட்டவன் என்று கேட்கின்றார். என்னுடைய பையன் நல்லவன் தான், மிகவும் ஒரு தொழிலாளி தான், ஆனா அவனுக்குன்னு ஒரு ஜோடி வர சொல்ல, அவனுக்குன்னு ஒரு துணைன்னு வர சொல்ல, அவன் என்ன திட்டக்கூடியவனாக, என்ன அவன் கோபமடைக்கூடியவனாக இருந்துட்டான், என்ன கேவலமான ஒரு வார்த்தைகளை பேசக்கூடியவனாக இருந்தான். அவன் வீட்டுக்கு பழம் வாங்கிட்டு வருவான், ஆனா எனக்கு புளி எனக்கு புளிப்பான வளத்தையும் அவருடைய மனைவி இனிப்பான வளத்தையும் எனக்கு கஷ்டப்பட வைப்பான், என்ன அவருடைய வீட்டை விட்டு அடித்து முடுக்கி விட்டான் என்று சொன்னார்கள். கவலையாக சொன்னார்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், உங்களுடைய மகன் இங்கே மன்னிக்கிறீர்கள் என்று கேட்கின்றார். அப்போது அவருடைய தாய் சொல்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதரை நான் மன்னிக்க மாட்டேன் என்று கூறுகின்றார். அப்போது தன்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களுக்கு சொல்கின்றார்கள், விரைவில் ஒன்று சேருங்கள், தீயை மூட்டுங்கள் என்று கூறுகின்றார்கள். அப்போது அல்காஹ் ரலியல்லாஹு அவருடைய தாய்க்கு படபடப்பு ஏற்படுகின்றது. அப்போது அவர் கேட் அவருடைய தாய் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய மகனை என்ன செய்ய போகின்றது, என்னுடைய மகனை என்ன செய்ய போகின்றது கேட்கின்றார்கள். அப்போது உங்களுடைய மகனை உயிரோடு நாங்கள் எரிக்கப் போகின்றோம் என்று கூறுகிறார்கள். அப்போது அல்காஹ் ரலியல்லாஹு அவருடைய தாய் சொல்கின்றார், என்ன ஒரு அநியாயம், என்னுடைய மகனை என்னுடைய கண்ணு முன்னால் இருப்பது நான் எப்படி பார்த்துக் கொள்வேன் என்று கேட்கின்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார், உன்னுடைய மகன் இந்த சூட்டை தாங்குவேன் என்று சொன்னால் நாளை நரகத்தினுடைய சூட்டை அவரை எவ்வாறு தாங்குவான்? இந்த உலகத்தினுடைய சூட்டை சூடை விட அது எழுபது மடங்கு அதிகரித்திருக்குமே, அந்த சூட்டை உண்டு நான் உன்னுடைய மகன் எவ்வாறு தாங்குவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அப்போது அல்காஹ் ரலியல்லாஹு அவருடைய தாய் தன்னுடைய மகனை மன்னித்து விட்டார்கள். அவருடைய நாவில் கலிமா வந்து விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், தாயுடைய பொருத்தத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறது, தாயுடைய கோபத்தில் தான் அல்லாஹ்வுடைய கோபம் இருக்கிறது என்று என்று கூறினார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் போய்விட்டது என்று சொன்னால், அபு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சுபுஹ் தொழுது முடித்தவுடன் அவர் ஆளை காணவில்லை. அப்போது உமர் ரலியல்லாஹு அவரை கண்காணித்து இருக்கின்றார்கள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர் வீட்டுக்கு நுழைகின்றார்கள். அப்போது சிறிது நேரம் கழித்து அந்த வீட்டை விட்டு வெளியே செல்கின்றார். அப்போது உமர் ரலியல்லாஹு வீட்டுக்குள் கேட்கின்றார்கள், இவர் இவர் இங்க வந்து என்ன செஞ்சாங்க என்று கேட்கின்றாங்க. அப்போ வீட்டை சுத்தம் பண்ணாங்க, என்னையும் தூய்மைப்படுத்தி விட்டு என்னையும் குளிப்பாட்டி விட்டு எனக்கு உணவு சமைத்து விட்டு அவங்க வீட்டுக்கு அவங்க திரும்பி விட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்போது உமர் ரலியல்லாஹு கேட்டு விட்டு சென்று விட்டாங்க. அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சிறிது நாள் கழித்து இறந்து இறந்து விடுகிறார். அப்போது உமர் ரலியல்லாஹு அந்த பணியை செய்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களை அபூபக்கர் ரலியல்லாஹு எப்படி உமர் ரலியல்லாஹு எப்படி அபூபக்கரை பின்பற்றினாரோ அதே போன்று உமர் ரலியல்லாஹு அவர்களை அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் பின்பற்றினார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்தார்களோ அதே போன்றே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் செய்தார்கள். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் செய்தார்கள். உமர் ரலியல்லாஹு இறந்தது இறந்ததற்கு பிறகு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அந்த பணியை செய்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த சஹாபாக்கள் எவ்வாறு இருந்தார்கள்? அபூபக்கர் யார்? முதலாவது கலீஃபா. உமர் யார்? அவர் இரண்டாவது கலீஃபா. அவருடைய நாவில்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகின்றார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். அபூ தல்ஹா ரலியல்லாஹு யார்? அவர் சொர்க்கத்திற்குரியவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்படிப்பட்ட மூவரும் யாரும் தெரியாத மூதாட்டியரே பணி செய்தார்களே. ஆனால் இன்றைக்கு இந்த முஸ்லிம் சமுதாயம் தன்னுடைய தாயிடத்தில் வேலை செய்கிறார்களா? தன்னுடைய தாய் முதுமை இறங்கி விட்டால் இவர்கள் அந்த தாய்க்கு பணி செய்வதை அலுப்புப்பட்டு விட்டு கஷ்டப்பட்டு விட்டு இவர்கள் அனாதர அனாதரம ஆசிரமத்தில் சேர்க்கக்கூடியவர்களாக, பெற்றோர் இல்லத்தில் சேர்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவ்வாறு ரப்பல் ஆலமீன் நமக்கு ஒரு மிகப்பெரிய உறவாக என்று கொண்டார் என்று சொன்னால் அது பெற்றோருடைய உறவாகத்தான் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்கின்றார், அல்லாஹ்வுக்கு நான் நான் மிக ஒரு அல்லாஹ்வுக்கு நான் யாரிடத்தில் மிக ஒரு அழகிய முறையில் உருவாடுவதற்கு யார் தகுதியானவர் என்று கேட்கின்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், உன்னுடைய தாயார் என்று சொல்கின்றார்கள். உன்னுடைய தாயார் என்று சொல்கின்றார்கள். அப்போது இரண்டாவது முறை அந்த மனிதன் வந்து கேட்கின்றார். அப்போது சொல்கிறார், உன்னுடைய தாயார் இரண்டாவது என்று சொல்கின்றார். மூணாவது கேட்கும்போது அவருடைய தாய் தான் என்று சொல்கின்றார்கள். அப்போது நாலாவது முறை கேட்க சொன்னால் உங்களோட தந்தை என்று கூறுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய வளர்ந்தவர்களே, அப்படிப்பட்ட தாயை இப்போது இந்த சமுதாய இந்த சமுதாயத்தில் உள்ள மக்கள்கள் இந்த சமுதாயத்தில் உள்ள மக்கள் அவர்களை வெறுக்கக்கூடியவர்களாக, அவர்களை முதுமை இறங்கி விட்டால் அவர்களுக்கு மனிதர்களுக்கு அவர்கள் அன்புப்பட்டு விட்டு அவர்களை விரட்டி கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவருடைய மனைவியினுடைய பேச்சை கட்டிவிட்டு அவர்களை கஷ்டப்படுத்தக்கூடியவர்களாக, அவர்களை மிகவும் ஒரு வேதனைக்குள்ளாகக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஒரு தாய் தன்னுடைய மகனை எவ்வளவு கஷ்டப்படுது என்று சொல்லி சுமந்து பெற்றிருக்கிறார் என்று தெரியுமா? அப்படிப்பட்ட தாயை இன்றைய காலத்தில் உள்ள மனிதர்கள் மிக அசால்ட்டாக, மிக பொடுப்போக்காக அவர்களை திட்டக்கூடியவர்களாக, மிக பொடுப்போக்காக திட்டக்கூடியவர்களாக இருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், தன்னுடைய தாயினுடைய காலை கீழ் தான் சொர்க்கம் இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நாம் தன்னுடைய தாயுடைய பொருத்தத்தை அடைந்தவர்களாக நாளை சோனத்தை செல்லக்கூடியவராக பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளுக்கு தந்தரும் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.